ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Whey Protein வந்து எப்படி சாப்பிட்லாம், இதை யார் சாப்பிட்லாம், இதை சாப்பிட்றதுனால நமக்கு எந்த மாதிரி பயன் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நைட்ரோடெக் அப்படிங்கிற ஒரு Whey Protein வந்து வச்சுருக்கிறோம், சரிங்களா? இந்த Whey Protein வந்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து முழுமையாக உங்களுக்கு தேவையான புரதம் வந்து கிடைக்காது, சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு புரதம் வேணும். அப்போ புரதம் வேணும் அப்படின்னா நம்ம வந்து சரியான அளவு Protein எடுக்கிறதுக்கு ஈஸியான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Whey Protein தான். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் நார்மலான உணவில் நம்மளால் எடுக்க முடியாது. இதை ஈஸியாக எடுத்துக்கொள்ளணும், ஈஸியாக வந்து நமக்கு டைஜஸ்ட் ஆகணும். இந்த Whey புரோட்டீனை வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கூப் அளவு வந்து நம்ம சாப்பிடணும். இதை வந்து எவ்வளோ எந்த அளவு சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூப் ஒரு ஸ்கூப் வந்து நான் இப்போ காட்டுறேன். இப்போது ஒரு ஸ்கூப் Whey Protein அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ஒரு ஸ்கூப் அளவு Whey புரோட்டீனை வந்து நம்ம சாப்பிடணும். ஸோ இதில் வந்து நம்ம பாதி ஸ்பூன் சாப்பிட்லாமா அப்படின்னு வந்து சிலர் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்காகவும் இந்த பயன் வந்து இருக்கும் இந்த கேள்வி. இதை நீங்கள் பாதி ஸ்பூன், இப்போ வந்து இது ஒரு ஸ்பூன் சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இருபத்தைந்து கிராம் வரைக்கும் ஃபுல் Protein வந்து கிடைக்கும். அதாவது ஒரு நல்ல பிராண்டில் வந்து அந்தளவுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்தாகணும். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனாவது Whey Protein வந்து எடுக்கணும். இந்த Whey புரோட்டீனை ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிட்டு இதை வந்து ஒரு இரநூற்றி ஐம்பது எம்எல் நம்ம அந்த உங்களுக்கு லிட்டர் ஜக்கில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லிட்டர் ஜக்கில் நான் வந்து லிட்டர் ஜக் வச்சுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக, மெஷர் பண்ணுறதுக்காக. இதில் வந்து குறைஞ்சது ஒரு இரநூற்றம்பது எம்எல் ஆகுது தண்ணீரை வந்து மிக்ஸ் பண்ணணும். அதிகபட்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணால் பண்ணிக்கலாம். குறைஞ்சது அவ்வளோ தண்ணீராவது மிக்ஸ் பண்ணி இதில் நீங்கள் தண்ணீர் இல்லைன்னா பால் உங்களுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் வந்து ஜிம்முக்கெல்லாம் போகலைங்க, உடற்பயிற்சிலாம் நான் செய்யலைங்க, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்திங்கன்னா போதும். உடற்பயிற்சி நல்லா பண்ணி மசிலை டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து எடுக்கணும்னா எடுக்கலாம். இல்லை காஸ்ட்லி ஒரு ஸ்பூன் போதும் அப்படின்னா நிறுத்திக்கோங்க, சரியா? இதில் வந்து நீங்கள் Whey Protein muscle develop பண்ணணும், Muscle பெருசாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Whey புரோட்டீனோட கண்டிப்பான முறையில் வந்து ஒரு த்ரீ கிராம்ஸ் வந்து ஃபைவ் கிராம் வரைக்கும் Creatin ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணணும். இப்போ ரெண்டு நேரம் Whey Protein நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஃபைவ் கிராம்ஸ்னால் ஒரு ரெண்டரை கிராம் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் Whey புரோட்டீனில் போடுங்க. அடுத்து ஒரு Whey Protein போடும்போது அடுத்த ஷேக் குடிக்கும்போது திரும்ப அதே போல் ஒரு ரெண்டரை கிராம் Protein வந்து Creatin பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி புரோட்டீனில் கலந்து குடிக்கணும். ஸோ இதை வந்து நாங்கள் ஷேக்கரில் குடிக்கலாமா இப்படி கப்பில் குடிக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பில் குடிக்கிறது ரொம்ப ஒரு சிறந்த வழி அப்படின்னு தான் சொல்லணும். ஷேக்கரில் வந்து நம்ம குடிக்கலாம். ஷேக்கரில் வந்து நீங்கள் போட்டு ஷேக் பண்ணி குடிக்கிறோம். அப்படி பண்ணுற போது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷேக்கரில் குடிச்சிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷேக்கரை வந்து சரியாக Wash பண்ணுறது கிடையாது. சும்மா அப்படி தண்ணியில் காட்டி கழுவி வச்சுட்டு போயிடுறாங்க. கழுவி வச்சுட்டு அதை மூடி வேறு வச்சிடுறாங்க. இந்த மாதிரி மூடி வச்சிங்க அப்படின்னா வந்து ஒரு ஸ்மெல் அடிக்கும். மறுநாள் காலையில் வந்து அதை ஓப்பன் பண்ணி, இல்லை ஈவினிங் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதில் திரும்ப ஒருக்க பவுடர் போட்டு குடிக்கும்போது அந்த ஒரு ஸ்மெல் அடிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஷேக்கரை வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் நல்லா சோப்பு போட்டு Wash பண்ணுறதுக்கு தான் நிறைய எத்தனையோ பிராண்ட் இருக்குது, நல்ல பிராண்டு. அதெல்லாம் போட்டு யூஸ் பண்ணி கழுவி காய வச்சுருங்க. கப்பு வந்து மூடாமல் வைக்கணும், சரிங்களா? Shaker பாட்டிலை மூடாமல் வைக்கணும். அது நல்லா உணர்ந்து விடும். அப்போ தான் அதில் இருக்க ஸ்மெல் வந்து போகும். அதற்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷேக்கரை வந்து நீங்கள் ஒரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வந்து ஷேக்கரை வந்து மாற்றிடுங்க. அது வந்து நல்லா இருக்காது. ஏன்னா எப்படினாலும் சரி அந்த பிளாஸ்டிக்கோட இது வந்து கண்டிப்பாக வந்து மூணு மாதம் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா புது Shaker வாங்கிடுங்க, சரிங்களா? ஒரு Shaker வந்து ஒரு நூற்றம்பது ரூபா வந்து இரநூறுவா வரைக்கும் வரும். ஒரு Shaker ஒன்று வாங்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். இல்லை இது வந்து நீங்கள் கப்பில் குடிச்சிங்க, அந்த இப்போ நான் வந்து ஒரு லிட்டர் ஜக்கில் போட்டு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் whey protein வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து குடிக்கலாம். இது நல்லா ஒரு ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கப்போ போட்டு நல்லா ஆற்றிடுங்க. ஒரு கிளாஸில் போட்டு நல்லா ஆற்றிடுங்க. அதாவது கட்டி இல்லாமல் முறை இல்லாமல் ஆற்றி ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் வச்சிடுங்க. ஆற்றின அந்த ப்ரோட்டீனை அந்த ஷேக்கை வந்து ஆ நல்லா ஆற்றிட்டு நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்ச நேரத்தில் வந்து இதாகிடும், கீழே வந்து ஃபார்ம் ஆகும், மேலே வந்து தண்ணியாக இருக்கும். ஒரு சில பபுள்ஸ்லாம் அதில் வரும் உருண்டை உருண்டையாக. ஸோ இதெல்லாம் போகணும். ஒரு நிமிஷம் வச்சுருங்க. திரும்ப அதை லேசாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு லேசாக லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதை அந்த அப்படியே நீங்கள் வந்து குடிச்சிடலாம். குடித்ததுக்கு அப்புறமா என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த க கப்பில் வந்து கொஞ்சம் ஒட்டிடுவோம் அடியில் அந்த சைடில் எல்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கழுவி திரும்ப கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அதை லேசாக அப்படி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Protein வந்து நிறைய காசு கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க, அதில் நமக்கு ஒரு ஒரு கிராம் Protein வந்து வீணாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பணம் வேஸ்ட். அதனால் Protein வந்து வீணாக்காதீங்க. நல்லா கழுவி குடிச்சிட்டு திரும்ப வந்து நீங்கள் சோப் போட்டு Wash பண்ணி வச்சுடுங்க. ஸோ இந்த மாதிரி இதில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஆற்றுறதுக்கும் ஈஸி, ஸ்மெல்லும் அடிக்காது, ஒரு ஈஸியான வழி. ஸோ ஒரு நல்ல ஒரு கப்பு, பெரிய கப்பு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஷேக்கர்லாம் குடிக்கணும் கண்டிப்பாக அப்படிங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இதுதான் whey protein வந்து நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நார்மலான Life வாழ்கிறதுக்கு ஒரு கிராம் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் whey protein குடிச்சிங்கன்னா போதும். ஏன்னா இதில் பாருங்களேன், ஒரு நார்மல் ஒரு எக்ஸாம்பிள் தான், மூணு கிராம் Creatin போட்டிருக்காங்க. இந்த மூணு கிராம் Creatin முப்பது கிராம் Protein ஆறு புள்ளி ஆறு கிராம் வந்து பிசிஏஏ அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. கம்பெனி கம்பெனி வந்து மாறுபடும். ஸோ இதில் ஒரு மூணு கிராம் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் ஒரு மூன்று கிராம் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு ஆறு கிராம் ப்ரோ Creatin வந்து நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? இது வந்து ஒரு ஸ்கூப் வந்து முப்பது கிராம் Protein போட்டிருக்காங்க. முப்பது கிராம் Protein நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்பூன் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு கிராம் வரைக்கும் இருக்கும். சரிங்களா? நார்மலாக ஐம்பது கிராம் வரைக்கும் இருக்குது இந்த ஸ்பூனோட அளவு. நான் காட்டினேன்ல ஃபஸ்ட்டு, அந்த ஸ்பூனோட அளவு வந்து Protein வேப்பு வந்து ஐம்பது கிராம் வரைக்கும் வந்துடும். ஐம்பது கிராம் வந்துச்சுன்னா முப்பது கிராம் Protein வந்து நமக்கு கிடைக்கிது. நீங்கள் கொஞ்சம் அளவு வந்து குறைச்சி போடனாலும் போட்டுக்கோங்க. எப்படி உங்களுக்கு வந்து அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் Protein ஆகுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த மாதிரி நீங்கள் whey protein வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு புரோட்டீனை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்ட ஒரு திருப்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Whey protein பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் எதுவும் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அது வந்து நிவர்த்தி பண்ண முடியும். அதே நேரத்தில் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். நிறைய விஷயங்கள் வந்து இதில் நம்ம போட்டிருக்கோம். இல்லை உங்களுக்கு தெரியாத சந்தேகங்கள் எதுவும், நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க, உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ வந்து ரெடி பண்ணி போடுவோம். சரியா நண்பர்களே? மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.